ஜெயிலிருந்து வந்த Arvind Kejriwal பேட்டி அளித்த போதும் மக்கள்கிட்ட பேசும்போதும் அடுத்த பிரதமர் amit shah, ஏன்னா அப்போ மோடி கொடுத்த கேரண்டி எல்லாம் யார் காப்பாத்துவாங்க, அமித்ஷாவா அப்படின்னு கேட்கிறாரு.
பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அத்வானியை என்ன காரணத்திற்காக ஒதுக்கி வைத்தார்கள்? அந்த இடத்திற்கு அவர் வந்து விட்டாரே narendra modi, எழுபத்தைந்து வயது ஆக போகிறதே, எழுபத்தி நாலு வயது ஆகிறது. அப்படி என்றால் நீங்கள் சுழற்சி முறையிலே இந்தியா கூட்டணியிலே பிரதமர் வருவார்கள் என்று நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? நான் என்ன கேட்கிறேன், Arvind Kejriwal என்ன தேடப்படும் குற்றவாளியா? லுக் அவுட் நோட்டீஸ் போட்டிருக்கலாம் நீங்க. அவர் இந்த கடல் கடந்து ஓடி போயிருவாரா? அவர் என்ன போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காரா? ஆயுத கடத்தல சம்பந்தப்பட்டிருக்காரா? அக்னிபாத் என்கிற திட்டத்தின் மூலமாக ராணுவ வீரர்களை நீங்கள் தற்காலிக பணியாளர்களாக பயன்படுத்தி அவர்களுக்கு எல்லா பயிற்சி ஆயுத பயிற்சி அளித்து விட்டு வெறும் நான்காண்டு காலம் அவர்களை வந்து நீங்கள் பணியிலே அமர்த்தி விட்டு அவர்களை விடுவித்து விட்டீர்கள். அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, எதிர்காலம் கிடையாது. வாழ்வாதாரத்தை உறுதி செய்யாத ஒருவர்கள் தேசபக்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குதுன்னு Arvind Kejriwal கேட்கிறாரு. மோடி படித்ததற்கான கல்லூரியை காணவில்லை. எங்க எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் யாரும் சொல்ல முடியவில்லை. ஜிஎஸ்டியால எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சுய தொழில் பார்க்க முடியவில்லை. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? சுழற்சி முறையில் பிரதமர் வருவார்கள். வரட்டுமே, இப்ப என்ன நஷ்டம்? Arvind Kejriwal பிரதமர் ஆகட்டும், மு க ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமர் ஆகட்டும், கார்கே பிரதமர் ஆகட்டும்.
சட்டமன்ற உறுப்பினர் விரும்பினா போறாரு, இதுல வந்து விலைக்கு போறது விலை போறது யாரு? சட்டமன்ற உறுப்பினர் தானே.
ஆமாங்க, அவர்களை அழைக்கிறதுக்கு நீங்க நீங்க பெரிய யோக்கியமான கட்சி, ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி, புனிதமான கட்சி, தேசபக்தி கட்சி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற வெக்கங்கெட்டவர்கள் எதற்காக விலைக்கு வாங்கினதை நம்ம கேட்கிறோம்.
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அரவிந்த் Kejriwal ஐ விடுவாரா?
அரவிந்த் Kejriwal ஐ விடுவாரா என்கிறது அல்ல கேள்வி. மோடி பிடிபடுவாரா இல்லையா? அடுத்த வழக்குகளில் சிக்குவாரா இல்லையா? மீதம் இருக்கிற காலத்தை சிறைச்சாலையில் கழிப்பாரா? வழக்கு நீதிமன்றங்களுக்கு அலைவாரா என்பதுதான் ஜூன் நாலுக்கு பின்னால் நடக்க போற மாற்றம்.
வணக்கம் நண்பர்களே. அடுத்த பிரதமர் அமித்ஷாவா? மக்களை குழப்புகிறாரா Arvind Kejriwal? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு rajagambeeran இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு rajagambeeran.
வணக்கம்.
ஜெயிலிருந்து வந்த Arvind Kejriwal பேட்டி அளித்த போதும் மக்கள்கிட்ட பேசும்போதும் அடுத்த பிரதமர் amit shah, ஏனென்றால் ஒருவேளை பாஜக வென்று மீண்டும் மோடி பிரதமர் ஆனால் அடுத்த ஆண்டு அவர் எழுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்துவிட்டு அவர் விலகி விடுவார், amit shah தான் பிரதமர் ஆயிடுவார். அப்போ மோடி கொடுத்த கேரண்டி எல்லாம் யார் காப்பாத்துவாங்க, அமித்ஷாவா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்த பிரதமர் amit shah சொல்றதன் மூலம் மக்களை குழப்பறாருல்ல Arvind Kejriwal?
டெல்லி முதல்வர் Arvind Kejriwal என்று நீங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். நீங்க ஜெயிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறப்ப மக்கள்ல வந்து புதிய அரசியல் பார்வையாளர்கள் ஏதோ ஒரு கைதி போல அவரை கருதி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை ஒரு திருத்தம் செய்ய நான் நினைக்கிறேன். டெல்லி முதலமைச்சராகவும் இப்பொழுது விசாரணை சார்ந்த ஒரு கைதியாகவும் இருந்து முன்ஜாமீன் பெற்றிருக்கிறார். அப்படித்தான் நீங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். ஜெயிலிருந்து ஒரு ஆள் குதிச்சு வந்துட்டாருன்ற மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க. ஒரு டெல்லி முதலமைச்சரை வந்து
டெல்லி முதலமைச்சர் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆமா ஆமா ஆ
தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆமா
ஆனால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கிறது நினைத்து உச்சநீதிமன்றம் இதுவரை இடி கேஸில் கைதானவர்கள் விடுவிப்பதில்லை என்ற தடவை தடை ஏற்படுத்தி அவர் விடுவித்திருக்கிறது இடைக்கால ஜாமீனில். மக்கள் தெளிவு வரட்டும், சொல்லுங்க.
என்னால் Arvind Kejriwal அவர்கள் வந்து அண்ணா ஹசேராவினுடைய அந்த இடத்திலே இருந்துதான் அவருடைய அரசியல் பயணம் தொடங்கினாலும் அது பாஜகவினுடைய இன்னொரு பி டீம் என்றெல்லாம் கருதப்பட்ட அந்த விமர்சனங்களுக்கு அப்பால் இன்றைக்கு பாஜகவினுடைய எதிர்முனையிலே வந்து அவர் நிற்கிறார்.
நம்புறீங்களா அதை?
அரசியல்ல நான் நம்புறேன்.
நம்புறீங்களா அதை?
என்ன காரணம்னா, அரசியலை பொறுத்தவரையில ஏன் இன்னும் சொல்ல போனா சிவசேனை போன்ற கட்சிகளே இருக்கேன், இந்துத்துவ கோட்பாடு இருக்கிறவர்களே இருக்கிறாங்க. இந்த முரண்பட்ட கூட்டணி, இந்தியா கூட்டணி என்பது பல வண்ண மலர்களால் ஆன ஒரு தோட்டத்தை போல இருக்கிறது. ஏழு வண்ணத்திலே இருக்கக்கூடிய வானவில்லை போல இருக்கிறது. முரண்பாடுகள் இருந்த போதும் ஒன்றாக இருக்கிறது. ஐந்து விரலும் ஒன்றாகவா இருக்கிறதுன்னு சில பேர் கேட்பாங்க. ஐந்து விரலும் ஒன்றாக தான் இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது விரல்களுக்கும் பொருந்தும், வானவில்லுக்கும் பொருந்தும். Arvind Kejriwal அவர்கள் சரியாக கேட்டிருக்கிறார். பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அத்வானியை என்ன காரணத்திற்காக ஒதுக்கி வைத்தார்கள்? அந்த இடத்திற்கு அவர் வந்து விட்டாரே narendra modi, எழுபத்தைந்து வயது ஆக போகிறதே, எழுபத்தி நாலு வயது ஆகிறது. அப்படி என்றால் நீங்கள் சுழற்சி முறையிலே இந்தியா கூட்டணியிலே பிரதமர் வருவார்கள் என்று நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? எழுபத்தி ஐந்தாவது அந்த வயது வருகிற போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செய்யணும்? அவரை பதவியிலிருந்து உங்களுடைய கட்சியினுடைய விதிமுறைப்படி நீங்கள் அவரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும். அந்த இடத்துல அதிகாரத்திலிருந்து அவரை விலக்கி வைக்க வேண்டும். அது நம்ம சொல்லல, அவங்களுடைய கட்சி விதி சொல்லுகிறது. அவங்களுடைய கட்சி விதி அதை அப்படிதான் சொல்லுகிறது. அப்ப அதை வந்து அவர் கேள்வி கேட்கிறார். இப்ப சில பேர் கேட்பாங்க, அந்த கூட்டணியை பத்தி உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க.
ஆமா, அந்த கூட்டணி பத்தி Arvind Kejriwal என்ன கவலை?
ஏன்னா இங்கு யார் பிரதமராக வருவார்கள் என்று அவர்கள் ஏன் கவலைப்படுகிறார்களோ அதே கவலை தான் நமக்கு இருக்கிறது.
Arvind Kejriwal சொன்ன உடனேயே amit shah சொல்லிட்டார், மோடி தான் பிரதமரா நீடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டார்ல.
ஓராண்டுக்கு மட்டுமா என்கிற கேள்வி இதில் இருக்கிறது. அப்படி என்றால் இவர்களுடைய கட்சி விதிமுறைகளை இவர்களே பின்பற்றுவதில்லை. அப்போ மோடி எல்லா விதமான சட்டத்திட்டங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்பது அவர்கள் நினைத்து வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் நம்ம சர்வாதிகாரத்தினுடைய முகம் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். சர்வாதிகாரிகள் எந்த கட்டளைக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், எந்த விதிமுறைக்கும் எந்த வரைமுறைக்கும் உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்பதற்கு அவர்கள் கட்சி எல்லையிலே கூட அவர் இல்லை என்று சொல்லுகிறார்கள்.
நீங்க ஏதோ இதை சொன்னதும் சர்வாதிகாரம் சொல்லிடுவீங்க, எப்பவுமே இந்த மாதிரி தான் சொல்லுவீங்களே சர்வாதிகாரம்.
எங்க அத்துமீறி எல்லா விஷயங்களிலும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். என்ன செஞ்சாங்க? தேர்தல் ஆணையத்திலிருந்து நீதி அரசரையே இல்லாமல் செய்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீதி இல்லாத ஒரு தேர்தல் ஆணையத்தை நிறுவ பார்க்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். நீதிபதியவா நீக்கிறாங்க? அந்த இடத்தில் ஒரு நீதியரசர் இருந்திருக்க வேண்டும், ஒரு சந்திரசூட் போல ஒருவர் இருந்திருக்க வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பமாக இருந்தது. அதை நீக்கிறாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. காலையில ஒரு பர்சன்டேஜ் சொல்றாங்க, மறுநாள் மாலையில ஒன்று சொல்றாங்க. காலையில சொல்றாங்க அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆயிருச்சுங்கிறாங்க, சாயங்காலம் சொல்றாங்க இல்ல இல்ல எழுபத்தி மூணு சதவீதம் பதிவாயிருக்குங்கிறாங்க. மொத்த வாக்காளர்கள் எத்தனை பேரு?
முக்கியமா இப்ப Arvind Kejriwal சொல்றதன் மூலம் ஏதோ மோடியை நம்பி ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை, பயத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறாருல.
பயம் அல்ல, அது ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது.
ஏன் இதுல ஜனதை காப்பாற்ற போறாரு?
மாற்று கருத்துடையவர்கள், மாற்று கட்சிக்காரர்களை சிறைக்கு அனுப்பிதான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைப்பது எப்படி ஜனநாயகத்தில் சேரும்? நான் என்ன கேட்கிறேன், Arvind Kejriwal என்ன தேடப்படும் குற்றவாளியா? லுக் அவுட் நோட்டீஸ் போட்டிருக்கலாம் நீங்க. அவர் இந்த கடல் கடந்து ஓடி போயிருவாரா? அவர் என்ன போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காரா? ஆயுத கடத்தல சம்பந்தப்பட்டிருக்காரா? சட்ட விரோத செயல்கள் இல்ல ராணுவ ரகசியங்களை பீர் பாட்டில்களுக்கோ பிராந்தி பாட்டில்களுக்கோ காட்டி கொடுத்த அந்த கையவர்கள் கூட்டத்தை சேர்ந்தவர் அவர் இல்ல இல்ல. அப்ப ஏன் அவரை வந்து நீங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு டெல்லி முதலமைச்சர், அவர் மக்களின் பிரதிநிதி, அவரை விசாரிப்பதற்கு அந்த வழக்கு நேற்று தொடங்கின வழக்கும் இல்லை, இரண்டாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிற வழக்கு. கரை மிகச்சரியாக தேர்தல் நேரத்திலே அவரை சிறைச்சாலைக்கு அனுப்பிதான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் சூழ்ச்சி வலை விரிப்பது எதற்காக? அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்து விட்டீர்களா? தேர்தல் வந்து ஒரு ஒரு பலகட்ட தேர்தலில் வந்து இப்பொழுது இவ்வளவு இவ்வளவு நாட்கள் கழித்து அவரை வந்து இப்பொழுதுதான் இடைக்கால ஜாமீன்ல வெளியில வர்றாரு. அவர் சட்ட போராட்டத்தின் வழியா வெளியில வர்றாரு.
சரி, அவரு மோடி பிரதமர் கிடையாது. நான் மூணாவது தடவை கேட்கிறேன், மக்களை குழப்பமா இல்லையா?
குழப்பம் என்னங்க இருக்கு? மோடி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு மக்கள் பூரா விரும்புறாங்க. என்ன குழப்பம் இருக்கு?
இல்ல
மோடி வேணாங்கிறத அந்த தேர்தல், இந்த தேர்தலுடைய நோக்கம் என்ன?
இல்ல நீங்க உங்க
மோடி வேண்டுமா வேண்டாமா? பாஜக வேண்டுமா வேண்டாமா? இதான தேர்தலே.
அது உங்க விருப்பம்.
என்னுடைய விருப்பம் இல்லைங்க, மக்களின் விருப்பம். நீங்க பாஜகவிற்கு ஆதரவான ஊடகங்களே, கருத்து கணிப்பு வெளியிட்டவர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக நானூறு சீட்டு பெறுவாங்க, முன்னூறு சீட்டு பெறுவாங்க, இருநூத்தி ஒன்பது சீட்டு பெறுவாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருந்த ஆட்களே அரைச்சங்கிகள், காச்சங்கி, முக்காச்சங்கிலாம் வந்து மூடு மாதிரி பேசிட்டு இருக்கானா இல்லையாப்பா? நீங்க பாருங்க, கருத்து கணிப்பு பேசியவர்கள் எல்லாருமே இந்த முறை பாஜக வெல்லாது என்கிற இடத்திற்கு அவர்களே வருகிறார்கள்.
ஆனா முக்கியமா ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கு தேர்தலுடைய ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு முடியறதுக்கு. Arvind Kejriwal பேசுறது மூலம் மோடி நம்பி ஓட்டி போட்டுறாதீங்க அப்படிங்கிற எதிர் பிரச்சாரம் தானே.
இது மோடி மட்டும் இல்லைங்க, அவருடைய செயல் திட்டங்கள் எவ்வளவு தவறானது. அக்னிபாத் என்கிற திட்டத்தின் மூலமாக ராணுவ வீரர்களை நீங்கள் தற்காலிக பணியாளர்களாக பயன்படுத்தி அவர்களுக்கு எல்லா பயிற்சி, ஆயுத பயிற்சி அளித்து விட்டு வெறும் நான்காண்டு காலம் அவர்களை வந்து நீங்கள் பணியிலே அமர்த்தி விட்டு அவர்களை விடுவித்து விட்டீர்கள். அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, எதிர்காலம் கிடையாது, என் வாழ்க்கைக்கான எந்த உத்தரவாதம் இல்லை, மோடி கேரண்டியே கிடையாது. கரெக்டா சொன்னா கேரண்டி இல்லாம அவனை வெளியில விட்டுட்டீங்கன்னா அவர்களுக்கு மறுபிழைப்பிற்கான வேலை வாய்ப்பு என்பது உத்தரவாதம் இல்லைன்னா அவர்கள் சமூக விரோத சக்திகளோடு சில பேர் சேர வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆயுத பயிற்சி பெற்றவன ஒருத்தன் என்ன செய்வான்? பிரைவேட் செக்டர் வந்து எனக்கு பாதுகாவலராரு, மெய்க்காவலராருன்னு சில பேர் கூப்பிடுவான். சில என்ன பண்ணுவான்? ரவுடி என்ன பண்ணுவான்? எனக்கு உயிருக்கு பாதுகாப்பா இருக்கு, பிரச்சனை இருக்கு, எனக்கு உயிருக்கு பாதிப்பு இருக்கு, என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, நீ வா பக்கத்துல வா, நீ வந்து ஆயுதம் ஏந்தி என்னை பாதுகாத்து கொடுன்னு ரவுடியும் கூப்பிடுவானா இல்லையா? அப்ப யார் வேண்டுமானாலும் அவர்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற போது ஒரு உள்நாட்டு கலவரத்திற்கு கூட அவர்களை காரணமாக நாளைக்கு மாற்ற முடியும், சமூக விரோத சக்தியாக கூட மாற்ற முடியும். ஒருவருடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உத்தரவாதப்படுத்தாமல் ஒருவரை பணிக்கு அமர்த்துவது, அதுவும் தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பணியிலே அமர்த்துகிறவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யாத ஒருவர்கள் தேசபக்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குதுன்னு Arvind Kejriwal கேட்கிறாரு.
பத்து கேரண்டி கொடுக்கிறார் Arvind Kejriwal. இது கெஜ்ரிவாலுடைய கேரண்டி. மோடி அடுத்த வருஷம் பதவியில் இருப்பார் இல்லையோ, அவர் கேரண்டி amit shah நிறைவேற்றுவார் இல்லையோ, தான் நிறைவேற்றுவார் அப்படின்னு Arvind Kejriwal சொல்றாரு.
அதுதாங்க அவர் அவர் வந்து ஒரு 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 அரசியலிலே ஒரு நீண்ட தூர பார்வை கொண்டவர் என்பதற்கும் அவர் அடிப்படையில் ஒரு கல்வியாளர்.
மோடி படித்ததற்கான கல்லூரியை காணவில்லை. எங்க எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் யாரும் சொல்ல முடியவில்லை. வழக்கு போட்டா கூட நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்கிறது. அந்த அளவிற்கு பெரிய படிப்பு படிச்சிருக்கிறாரு. அவர் டீ வித்தாருன்னு சொல்றாங்க, அதற்கான அந்த டீ வித்ததற்கான அடையாளம் இல்லை. எந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வித்தாருன்னு சொன்னாங்களோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்பொழுது தோன்றவே இல்லை, கட்டி முடிக்கவே இல்லை. எப்படி எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடித்து அதை எப்படி மதுரை மக்களுக்கு பிரயோகப்படுத்தி விட்டார்களோ அதே அளவுதான் மோடி படித்திருக்கிறார். அப்ப படித்தவர் ஒருவர் வருகிறார். அந்த Arvind Kejriwal அவர்கள் வந்து ஒரு சிவில் சர்வீஸ் சம்பந்தப்பட்டவர், ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர், அவர் தொலைநோக்கு பார்வை கொண்டவர். இவங்க சொல்ற அந்த வழிபாட்டு அரசியலை சேர்த்து செய்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். இடதுசாரி அரசியலிருந்து வலதுசாரிகளுக்கும் சேர்த்து அரசியல் செய்கிறார்.
ஹனுமன் கோயிலுக்கு போறாரு.
ஆமா, அனுமன் கோயில் போறதுல என்ன தப்பு இருக்கு? மதத்தை அரசியலிலே கலக்கக்கூடாதே தவிர மதமே இருக்கக்கூடாது என்று யாருமே சொல்லல. நான் திரும்ப திரும்ப சொல்றோம் என்னன்னா, தனி மனிதனுக்கு மதம் இருக்கலாம், அரசாங்கத்திற்கு மதம் இருக்கக்கூடாது என்பதுதான் மதச்சார்பின்மையினுடைய கோட்பாடு. Arvind Kejriwal அனுமன் கோயிலுக்கு போனாலும் சீக்கியர்கள் கோயிலுக்கு போனாலும் அது பிரச்சனை அல்ல. ஆனால் அதுவே அரசியல் என்று அவர் சொல்லவில்லை. அவர் வந்து இந்த நாட்டின் நலன் குறித்து தடையற்ற மின்சாரம் வேணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரப்படணும் என்று நாட்டு நலன் சார்ந்து சிந்திக்கிறார். அதுதான் நமக்கு முக்கியமானது.
Arvind Kejriwal சொல்றாரு, ஒரே நாடு ஒரே தேர்தலாம் இல்ல, ஒரே நாடு ஒரே தலைவர் அப்படின்னு மோடி மாத்த விரும்புறாரு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒருமுனைப்படுத்துறது. தேர்தலை பார்த்துட்டு இவரை தவிர ஆள் இல்லைங்க, நீங்க இனிமேல் எவர் மட்டும் தான் ஆட்சி செலுத்த போறாரு அப்படின்னு திசை திருப்புற செயல் தானே.
மோடி மீது ஏற்கனவே இந்தியா முழுக்க வெறுப்பு மண்டி கிடக்கிறது. வளர்ச்சி வளர்ச்சி என்கிற பேரிலே எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்து விட்டு தனி மனிதனுடைய வருமான வரம்பு கீழே போய்விட்டது, வாழ்வாதாரம் சிக்கலுக்குள்ளாகிவிட்டது, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவர்களாக இருக்கிறார்கள், ஜிஎஸ்டியால் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சுய தொழில் பார்க்க முடியவில்லை, எல்லாவற்றையும் கார்பரேட் நிறுவனங்கள் விழுங்க பார்க்கிறது என்று தெரிந்ததற்கு பின்னால் மோடிக்கு எதிராகத்தான் ஒட்டுமொத்த மக்களுமே இருக்கிறாங்க. அதனால மோடி வேண்டுமா வேண்டாமா என்று நடக்கிற இந்த தேர்தலில் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. ஊடகங்கள் அதை மறைக்க பார்த்தது. வேறு வழி இல்லாமல் ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது என்கிற காரணத்தினாலதான் தன்னுடைய சொந்த முதலாளி அதானி அம்பானி குறித்தே கேள்வி கேட்கிறாரே மோடி, நீ ராகுல் காந்தி பக்கம் போயிட்டீங்களான்னு கேட்கிறாரே, உங்களுக்கு லாரியில வந்து இறங்குச்சான்னு கேட்கிறாரே. அப்ப அந்த அளவிற்கு அவருக்கு சந்தேகம் வந்து விட்டது என்று சொன்னால் ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்துகிறார். அவரே சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இது யாராவது காங்கிரஸ்காரன் சொல்றானா? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? சுழற்சி முறையில் பிரதமர் வருவார்கள். வரட்டுமே, இப்ப என்ன நஷ்டம்? Arvind Kejriwal பிரதமர் ஆகட்டும், மு க ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமர் ஆகட்டும், கார்கே பிரதமர் ஆகட்டும், ஏன் வந்து இவர்களாம் ஆகக்கூடாதா? மம்தா பானர்ஜி கூட ஆகட்டும், யார் வேண்டுமானாலும் ஆகட்டுங்க. மாநில அரசியல் கட்சிகளில் இருக்கிறவர்கள், மாநில முதலமைச்சராக இருக்கிற ஒருத்தராக இருந்த குஜராத்தினுடைய மாநில முதலமைச்சராக இருந்த இவர் பிரதமர் ஆகலாம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பிரதமர் ஆகக்கூடாதா?
மோடி ஆட்சிக்கு வந்தால் எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் எல்லாரையும் ஜெயில போட்டுருவாரு அப்படின்னு
அதுல என்ன சந்தேகம்? பொய் வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்புவாங்க நிச்சயமா. Arvind Kejriwal என்ன
அரசியல் சட்டத்துல சட்டப்படி அதெல்லாம் சாத்தியமா?
சட்டத்தை, அதாவது சட்டப்பூர்வமாக நடப்பது போல் காட்டிக்கொண்டு சட்ட விரோதமான செயல்களை செய்வதுதான் பாஜகவோட ஸ்டைலு. இப்ப தேர்தல் பத்திரத்துல இப்ப நீங்க இருக்கீங்க, நான் என்னுடைய அம்மாவுக்கு, கிராமத்துல இருக்கிற எங்க அம்மாவுக்கு பேங்க்ல பணம் அனுப்புறேன்.
நான் வங்கியில கேட்கிறேன், என்ன பர்பஸ் கேட்கறாங்க. எனக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் அனுப்புறேன் நான். என்ன நோக்கத்திற்காக நீங்க அனுப்புறீங்க? நான் கேட்டேன், அந்த வங்கி ஊழியர்கிட்ட கேட்டேன், நீ எதுக்கு அதை கேட்கிற? என்னோட பர்சனல், எங்க அம்மாவுக்கு நான் பணம் அனுப்புறேன், நீ எது கேட்கிற அப்படின்னு நான் வங்கி ஊழியர்கிட்ட கேட்கிறேன். சொல்றான், இந்த நாட்டினுடைய தேசத்துக்கு எதிராக எதுவும் போயிடக்கூடாதுங்கிறான். எங்க அம்மாவுக்கு நான் மருந்து வாங்க அனுப்புற பணத்தினால இந்த தேசத்துக்கே பாதுகாப்பு இல்லாம போயிரும் சொல்றானே. ஆனால் தேர்தல் பத்திரத்துல மட்டும் நீ வந்து யாரு இன்னார் என்கிற தகவலே தெரியப்படுத்தாமல் வந்து பல ஆயிரம் கோடிகளை, எட்டாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடின்னு ஒரு அரசியல் கட்சி வாங்கி இருக்கிறதே, இது சட்டப்பூர்வமானதா சட்டவிரோதமானதா? எதற்கு அதுல உச்ச நீதிமன்றம் தலையிடணும்? அப்ப இது தவறான வழிமுறையில். அது மாதிரி சிஏஜி அறிக்கையை விட உலகத்துல மிகச்சிறந்த ஊழல் இருக்கிறதா? ஏழரை லட்சம் கோடி ஊழலை வந்து அம்பலப்படுத்தினார்கள்ல. அப்ப எல்லா ஊழலுக்கும், அதாவது எல்லா திருடர்களையும் உங்கள் கூட வைத்துக் கொண்டு எப்படி ஊழலை ஒழிக்கப் போகிறீர்கள் மிஸ்டர் மோடின்னு Arvind Kejriwal கேட்டாரா இல்லையா நேத்து?
முக்கியமா அவர் என்ன சொல்றாரு, ஊழலை ஒழிக்க போயிருந்து இவர் அவர் மேலே ஊழல் வழக்கு இருக்கு, அது நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லணும். ஆனா அவர் மேலே ஊழல் வழக்கு இருக்கு. முக்கியமாக மதுபான கொள்கை தொடர்பா அவருடைய அமைச்சர் இருந்தவர் ஜெயிலில் இருக்கிறாரு, இவர் மேலே வழக்கு இருக்கு. இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிந்த உடனே அவர் மறுபடியும் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். வழக்கு நீதிமன்றம் தான் தீர்ப்பளிக்கிற இவர் குற்றவாளியா இல்லையா நிரபராதியான்னு அது இருக்குல்ல.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மோடி கூட தான் சிறைக்கு போவார் என்று பல தலைவர்கள் சொல்லுகிறார்கள், சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய பல முறைகேடுகள் விசாரிக்கப்படும். எப்படி வந்து நீங்கள் அதானிக்கு வந்து எப்படி ஏர்போர்ட்டை கொடுத்தீங்க, அகம அகம அகமதாபாத்தினுடைய விமான நிலையத்தை நீங்கள் எதற்கு அதானிக்கு கொடுத்தீர்கள், முந்த்ரா துறைமுகத்தை எதற்கு நீங்கள் வந்து அதானிக்கு கொடுத்தீர்கள், ஏன் வந்து முழுக்க முழுக்க தனியார் மயம் சார்ந்து இருக்கிறீர்கள் என்பதிலே பல முறைகேடு நடந்திருக்கிறது. நிலக்கரி இறக்குமதி ஊழல் நடந்திருக்கிறது, பல ஊழல் பற்றிய வழக்குகள் இருக்கிறது, அதெல்லாம் விசாரிக்கப்படாமல் இருக்கிறது. அந்த விசாரணை வருகிற போது amit shah வழக்குக்கு உள்ளே போகலாம், மோடி சிறைக்கு போகலாம், யார் வேண்டுமானாலும் நிர்மலா சீதாராமன் கூட சிறைக்கு போகலாம்.
அரசியல் பழிவாங்கல் இருக்குங்கிறீங்க,
சட்டப்பூர்வமான நடவடிக்கை தொடரும், சட்டத்தின் ஆட்சி தொடரும்.
அதை நீங்க அரசியல்வாதி மாதிரி பேசுறீங்க.
அரசியல்வாதி மாதிரி நான் சொல்லலைங்க. இப்ப உங்களுக்கு இருக்கிற அதே அரசியல் சாசனம் தானே இந்தியா கூட்டணிக்கு இருக்கும், பாஜக கூட்டணிக்கு இருக்கிற அதே. நீங்கள் வந்து அமலாக்கத்துறையை வந்து ஒரு வேட்டை நாயை போல எதிர்கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு நீங்கள் அனுப்புவீர்கள். அவர்கள் படிய மறுத்தால் நீங்க என்ன நானூறுக்கும் மேற்பட்ட ஒரு நானூத்தி பதினாலு எம்எல்ஏக்கள் இது வரைக்கும் விலைக்கு வாங்கியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், விலைக்கு வாங்குற பொருளா சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் கேட்கிறேன். இந்தியா முழுக்க நீங்க நானூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை, மக்கள் தேர்ந்தெடுத்த உறுப்பினர்களை மக்களின் விருப்பத்துக்கு விரோதமான ஒரு கூட்டணியை உருவாக்கி நீங்கள் வந்து ஆட்சி மாறி கட்சி மாறி வந்து ஒரு ஆட்சியை உருவாக்குகிறீர்களா இல்லையா? தமிழ்நாட்டிலே நீங்க என்ன சீரழிச்சீங்க ஒரு அரசியல் கட்சியை? எடப்பாடி பழனிசாமியை பொம்மை மாதிரி பயன்படுத்தினீங்களா இல்லையா? எல்லா மாநிலங்கள்லையுமே நீங்க என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்கி மக்களுக்கு எதிரான ஆட்சியை நிறுவி இருக்கிறீங்க.
சட்டமன்ற உறுப்பினர் விரும்பினா போறாரு, இதுல வந்து விலைக்கு போறது விலை போறது யாரு? சட்டமன்ற உறுப்பினர் தானே.
ஆமாங்க, அவர்களை அழைக்கிறதுக்கு நீங்க நீங்க பெரிய யோக்கியமான கட்சி, ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி, புனிதமான கட்சி, தேசபக்தி கட்சி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற வெக்கங்கட்டவர்கள் எதற்காக விலைக்கு வாங்கினதை நம்ம கேட்கிறோம். ஊழலை ஒழிப்பவன் எதற்கு நீ எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குற, பல கோடிகளை கொடுத்து எதுக்கு விலைக்கு வாங்குற? கூவாத்தூர்ல ஆட்டம் போட்டதை நம்ம கண்டிக்கிறோம்ல. கூவாத்தூர் மாடலுக்கு முன்னோடி யாரு? பாஜக தானே.
அது போல காங்கிரஸ் விலைக்கே வாங்கினது இல்லையா?
அதாவது இதைத்தான் ஏற்கனவே எழுத்தாளர் அருந்ததி ராய் சொன்னதுதான். காங்கிரஸ்காரன் வந்து ஒரு தவறை வந்து தயங்கி தயங்கி செய்கிற தவறுகளை எல்லாம் இவர்கள் வெட்ட வெளிச்சமாக செய்கிறார்கள். அவர்களும் ஜிஎஸ்டி போட்டார்கள், இவர்களும் ஜிஎஸ்டி போட்டார். ஆனால் சாதாரண மக்கள் உணவுப் பொருட்கள் மேலே, அத்தியாவசிய பொருட்கள் மேல மிகவும் பாதிப்புக்குரிய விஷயமாக இவர்கள் வந்து ஜிஎஸ்டி போட்டாங்க.
சரி, Arvind Kejriwal என்ன சொல்றாரு, bjp இருக்கிற மூத்த தலைவர்களையே விட மாட்டாங்க.
அதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.
முக்கியமாக மத்திய பிரதேஷ உடைய முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவரையே முதலமைச்சர் ஆக்கல, அவரையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. இப்போ அடுத்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை காலி பண்ண போறாங்க. இப்படி எல்லாம் சொல்றாரு. இதை வட மா- மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மூத்த தலைவர்கள்லாம் காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்றது மக்கள் நம்புவாங்களா?
நிச்சயமாக நம்புவாங்க. ஏனென்றால் அத்வானியை எப்படி அவர்கள் ஒழித்து கட்டினார்களோ, அத்வானி தான் ரத யாத்திரை நடத்தினார், அவர் தான் ராமர் கோவிலுக்கான தொடக்கத்தை நடத்தினார்.
எப்படி சொல்றீங்க?
ராமர் கோயில் கட்டியது வந்து உண்மையிலே ஜனநாயக மதச்சார்பின்மைக்கு எதிரானதாக ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த விஷ விதையை தூண்டியவர் வந்து அத்வானி தானே. அதனை அறுவடை செய்தவர் மோடி இல்லையா? அப்ப ரத யாத்திரையை தொடங்கியவரே ராமர் கோயிலை வைத்து அரசியல் செய்கிறாங்களே, அந்த ரத யாத்திரை தொடங்கியவரே இல்லாமல் செய்கிற இந்த கட்சியில ஏன் நீ வந்து யோகி ஆதித்யநாத்தை இல்லாமல் செய்ய மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது?
வளர்ந்து அவர் அடுத்த அடுத்த எதிர்கால பிரதமர் ஆவார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கும்போது அவரையும் ஒழிக்கணும்.
அந்த பட்டியலிலே அவர் மட்டும் கிடையாது, யோகி மட்டும் கிடையாது, நிதின் கட்கரி இருக்கிறார், amit shah இருக்கிறார், எல்லாரையும் ஒழித்து கட்டுவதற்கான வேலை திட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே என்ன செய்யணும், ஒரு நண்டு மேலே ஏறுகிற போது இன்னொரு நண்டு அதை காலை பிடித்து கீழே இழுத்து விடும் என்பார்கள். இது பாஜகவிற்கு முற்றிலும் பொருந்தும். ஏனென்றால் தமிழ்நாட்டு பாஜகவிலே பாருங்களேன், அண்ணாமலை எவ்வளவு பேருக்கு ஆடியோ வீடியோ போட்டு வந்து காலி பண்ணாரு, வந்து ராகவன்ல இருந்து பல பேரை காலி பண்ணாரு. அவர் அதே வேலையைத்தான் அவர்கள் அங்கேயே செய்து கொண்டு, அது வேற வடிவத்தில் செய்து கொண்டிருக்கிறார்.
bjp ஆர்எஸ்எஸ் ஒரு சரியான ஒரு ஹைரார்கி உண்டு. அடுத்து யார் முதல் முதன்மை பெறணும் அப்படிங்கறத திட்டமிட்டு நகர் நகர்த்துவாங்க. ஒருவேளை மோடிக்கு செல்வாக்கு குறைந்தால் அடுத்தவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
மோடிக்கு செல்வாக்கு குறைந்தால் பாஜகவும் சேர்த்து விழுந்துவிடும். நீங்கள் ஒரு நடுச்செங்கலை உருவினால் எல்லா செங்கலுமே கலைந்துதான் விழுகும் கீழே. அதனால மோடி வீழ்கிறார் என்கிற போது ஆர் எஸ் எஸ் அந்த சித்தாந்த ரீதியான அந்த பாஜகவினுடைய அரசியல் அதிகாரமும் சேர்ந்துதான் வீழும். அதுக்கு பின்னாடி யாரை நியமித்தால் என்ன? நீங்கள் வந்து பாம்பிற்கு பல்லை பிடுங்கியதற்கு பின்னால் அது ஒரு கயிறை போல சுருட்டி வச்சிருவான் எதிர்கட்சிக்காரன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமித்ஷாவை முன்னிறுத்துகின்ற அரசியல் நிகழ்ந்தது. அவர்தான் முக்கியமாக முன்னூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்யும் அறிவிப்பை வெளியிட்டார் உள்துறை அமைச்சராக. அவர்தான் முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவது, குடியுரிமை த திருத்த சட்டம் கொண்டு வருவது எல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுகை அவர் உருவானார். அப்படி இருக்கும்போது மோடிக்கு அப்புறம் amit shah வந்தால் என்ன தவறு?
அதாங்க, இரண்டு சர்வாதிகாரிகள், ஒரு சர்வாதிகாரிக்கு வயதாகிவிட்டது, அடுத்த சர்வாதிகாரியை அவர்கள் கொண்டு வருகிறார். இரண்டு பேருமே ஜனநாயகத்தினுடைய விரோதிகள். போலி என்கவுண்டர் வழக்கு அவர் மேல இருக்கிறது, amit shah மீது இருக்கிறது. அவர் அவரை விசாரித்த நீதிபதியே ஏங்க அதாங்க நீதிபதியை கொலை செஞ்சுட்டாங்கல்ல, லோயா எப்படி மர்ம மரணம் அடைந்தார் என்பதே தெரியவில்லை.
வெளிவந்து விட்டார், வெளி வெளிவந்து விட்டார். நீங்க தவறான தகவல் பதிவு, அது எதுவுமே நிரூபணமாகலை. நீங்க தவறான தகவலை பதிவு செய்ய வேண்டாம்.
அதாங்க நிரூபணம் ஆகவில்லை, இருந்தாலும் நீதிபதி தற்கொலை செய்து கொண்டார் என்னால் சொல்ல முடியாது. மர்ம மரணம் அடைந்தார் வரைக்கும் தான் என்னால் சொல்ல முடியும். நீங்க வந்து அமித்ஷாவுக்கு வந்து சட்டம் சாதகமாக இருக்கிற போல ஒரு தோற்றம் அளிக்கிறது என்பதனால அவர் உண்மையை பேசக்கூடாது, சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடாது, வந்து உண்மையை பேசவே கூடாது என்று யாருமே சொல்ல முடியாது.
ஆனா
அந்த வழக்குகள் மறுபடியும் உயிர் பெற்றால் நீங்களும் நாளைக்கு பேசணும். உங்களை போன்ற ஊடகவியலாளர்களும் அது குறித்து உரத்து பேச வேண்டிய காலம் வரும்.
அது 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 வந்து உயிர் பெறும்போது பார்க்கலாம்.
அது ஒன்றுமில்லை, ஜூன் நாலாம் தேதிக்கு பின்பு உங்களுக்கு அதற்கான சுதந்திரத்தை, ஊடக சுதந்திரத்தை இந்தியா கூட்டணி உங்களுக்கும் வழங்கும், சேர்த்து வழங்கும், மக்களுக்கும் அந்த சுதந்திரத்தை வழங்கும்.
என்ன பாஜக
உங்களை போன்று பேச பயப்படுகிற ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருக்குமே அதை வழங்கும்.
அது எல்லாருக்குமே பொருத்தமா இருக்கும். bjp மறுபடியும் ஆட்சி வரும் ஆட்சிக்கு வரும் ஒரு தனிப்பெரும் கட்சியாக இருக்கும், அதுல சந்தேகம் இல்லை. அப்படித்தானே?
தனிப்பெரும் கட்சி என்பதெல்லாம் ஒரு கனவு தான். அப்படி ஒரு சாத்தியமே அவர்களுக்கு கிடையாது. அவர் ரொம்ப விளையாட்டா சொல்றாரு, ராகுல் காந்தியினுடைய வயதுக்கு கீழே தான் காங்கிரஸ் கூட்டணியில வந்து உங்களுக்கு ஆன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள் என்று சொல்லுகிறார். நானும் அதே தான் சொல்ல விரும்புகிறேன். மோடியின் வயதுக்கு கீழே தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு வருவார்.
நீங்க ரொம்ப பேராசைப்படுறீங்க. நீங்க எழுபத்தஞ்சுல இருக்காது. நிச்சயமா வந்து ஒரு நடுநிலை பார்வையை பார்க்கும் பொழுது இருநூற்றி ஐம்பது சுற்றி அரௌண்ட் டூ பிப்டி bjp க்கு சாத்தியம் இருக்கிறது.
நூத்தி ஐம்பதுக்கு கீழே தான் சாத்தியம் இருக்கிறது. நூத்தி ஐம்பதை தொடுவதே மிகப்பெரிய இமாலய சாதனை என்று அவர்கள் சார்ந்த பத்திரிகையாளர்களே மனம் திறந்து பேச ஆரம்பித்து விட்டார்.
உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த இடத்துல எல்லாம் பிஜே குஜராத் போன்ற மகத்தான வெற்றி பெறப் போகிறது. டெல்லி, பஞ்சாப், ஹரியானா போன்ற இடங்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தன் பக்கம் திருப்பலாம் அப்படின்னு Arvind Kejriwal முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
Arvind Kejriwal ஒரு மூன்றாவது பெரிய சக்தியாக முளைத்து விடுவாரோ என்கிற அச்சத்திலே தான் அவர் மீது வழக்கு பாய்ந்தது. அவர் சிறைச்சாலைக்கு சென்றார். பஞ்சாபிலே நடந்த தேர்தலிலே ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதை பாஜகவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆம் ஆத்மி மீது ஏன் இவர்கள் வேட்டையாடுகிறார்கள், இவ்வளவு பெரிய சட்டத்தை வந்து பயன்படுத்தி ஏன் வழக்கு போடுகிறார்கள்? மதுபான கொள்கை என்கிற பெயரிலே வந்து ஒரு ஆஃபர் பிரைஸ் கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். இது ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய ராஜ துரோகங்கள்லாம் செய்யல. இவர்களை போல மது பாட்டிலுக்காக ராணுவ ரகசியங்களை அவர் விற்கல. ஒரு பாட்டிலுக்கு இன்னொரு பாட்டில் இலவசம் கொடுத்திருக்கிறாரு, அது அரசுக்கு இழப்பாகி விட்டது என்று சொல்கிறாங்க. நான் இங்கிருந்து புறப்பட்டு ஒரு கால் டாக்ஸியில வர்றேன், இங்க வர்றதுக்கு ஐநூறு ரூபா ஆகுது. நான் வந்து ஒரு டவுன் பஸ் ஏறி வந்தா பத்து ரூபால வர்றேன், அப்ப நானூத்தி தொண்ணூறு ரூபா அரசுக்கு இழப்பு தான் அது. அதை கூட வழக்காக மாற்றலாம். நாளைக்கு அரசுக்கு இழப்பு ஏற்பட்டு விட்டது, ஐநூறு ரூபா வந்து பஸ்ஸுக்கு போட்டிருந்திருக்கலாம், அது அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு தான் கூட தான் நாளைக்கு வழக்கு போடலாம். இதைத்தான் மதுபான கொள்கையில செஞ்சிருக்காங்க. இதை தான் டூ ஜி வழக்கில் செஞ்சான். மக்களுக்கு சலுகை ஏற்பட வேண்டும், மக்கள் அனைவரும் அலைபேசியை பயன்படுத்த வேண்டும், அந்த டூ ஜி அலைக்கற்றையின் வழியாக அனைவர் கைகளிலும் அலைபேசி போய் சேர வேண்டும் என்பதற்காக அவர்கள் வந்து குறைந்த மதிப்பில் கொடுத்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டா, அரசுக்கு இழப்பு ஏற்பட்டு விட்டது, கொண்டு போய் சிறைச்சாலையில் அடை. நான் என்னாச்சு வழக்கு நீங்க சொன்ன நீதிமன்றம் அவரை விடுவிச்சிருக்கா இல்லையா? அப்பொழுது நீதிமன்றம் சொல்லிவிட்டது, நீதிமன்றம் சொல்லிவிட்டதுன்னா டூ ஜி வழக்கை சொல்லி எவ்வளவு பெரிய அரசியலை செஞ்சாங்க.
மீண்டும்
காங்கிரஸை வீழ்த்தியதே டூ ஜியினுடைய அலைக்கற்றை வழக்கு தானே, அது பொய்யானது என்று நீதிமன்றம் சொல்லிருச்சு.
மீன்
மறுபடியும் ஆட்சி யாராவது வழங்குவாங்களா? அப்ப
மறுபடியும் வழக்கு தொடர் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு.
எத்தனை முறை முறைகேடு எத்தனை முறை மேல்முறையீடு செய்தாலும் அது முறைகேடு அல்ல என்பதுதான் மறுபடியும் மறுபடியும் தீர்ப்பாகும்.
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அரவிந்த் Kejriwal ஐ விடுவாரா?
Arvind Kejriwal சார்ந்திருக்க இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற போது மோடியை விட மாட்டார்கள். அரவிந்த் Kejriwal ஐ விடுவாரா என்கிறது நல்ல கேள்வி. மோடி பிடிபடுவாரா இல்லையா? அடுத்த வழக்குகளில் சிக்குவாரா இல்லையா? மீதம் இருக்கிற காலத்தை சிறைச்சாலையில் கழிப்பாரா, வழக்கு நீதிமன்றங்களுக்கு அலைவாரா என்பதுதான் ஜூன் நாலுக்கு பின்னால் நடக்க போற மாற்றம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.